நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எதிரிகள், நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் இருக்கும் எதிரிகள் உங்களுக்கு கூட இருந்து கொண்டே தொந்தரவு செய்து கொண்டிருந்தால் அதுபோன்ற எதிரிகளை உங்கள் பக்கமே வராமல் விரட்ட செய்யக்கூடிய மிக எளிமையான மாந்திரீக முறை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். கூட இருந்தே குழி பறிப்பவர்கள், நம்முடன் இருக்கக்கூடிய எதிரிகள், இந்த எதிரிகள் உறவினர்களாகவோ வீட்டில் இருக்கக்கூடிய உடன் பிறந்தவர்களாகவோ இருந்தாலும் அல்லது நாம் வேலை பார்க்கக்கூடிய அலுவலகங்களில் நம்மிடம் நல்லவர்கள் போல் நடித்து கொண்டு நம் முதுகுக்கு பின்னால் நமக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கெடுதல்களை செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலும் அந்த எதிரிகள் யார் என்று உங்களுக்கு பெயர் மட்டும் தெரிந்தால் போதும். இன்று நாம் செய்யப்போகின்ற மாந்திரிக முறையை நீங்கள் செய்யலாம். இதனால் உங்களுக்கு எதிரியின் தொந்தரவிலிருந்து விடுபட வழி கிடைக்கும். இதை செய்ய வாய்ப்பிருக்கும் நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். செய்ய வாய்ப்பில்லாத நபர்கள் நமது சேனலில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை பெற்றுக்கொண்டு பயன்பெறுங்கள். உங்களுடைய எதிரி யார் என்று உங்களுக்கு தெரிந்திருக்கும் பட்சத்தில் அது யாராக இருந்தாலும் அவர்களுடைய பெயரை ஒரு நன்கு பழுத்த பெரிய அளவில் இருக்கக்கூடிய எலுமிச்சை பழத்தில் கருப்பு நிற பேனாவினால் எழுத வேண்டும். இந்த கருப்பு நிற பேனாவினால் எழுதப்பட்ட எலுமிச்சம்பழத்தை அமாவாசை தினத்தில் செய்வதற்கு நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அமாவாசையில் எங்களால் செய்ய முடியாது, வேறு நாட்களில் செய்யலாமா என்று கேட்கக்கூடிய அன்பர்கள், அமாவாசையில் செய்ய முடியவில்லை என்றால் மட்டும் ஞாயிற்றுக்கிழமையில் நீங்கள் செய்யலாம். அப்போது நீங்கள் எலுமிச்சை கனியில் எழுதக்கூடிய எதிரின் பெயரானது சுத்த சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பேனாவினால் எழுதப்பட்டிருக்க வேண்டும். அமாவாசை தினத்தில் கருப்பு நிற பேனா, அமாவாசை தவிர்த்த ஞாயிற்றுக்கிழமைகளில் செய்வதாக இருந்தால் சிகப்பு நிற பேனாவை பயன்படுத்தி எதிரியின் பெயரை எழுதுங்கள். அமாவாசை தினத்தில் இதை நீங்கள் செய்ய வேண்டுமென்றால் இரவு 10 மணிக்கு மேல் எதிரியின் ஃபோட்டோ, எதிரியின் பெயர் இவற்றில் ஏதாவது ஒன்று அல்லது இரண்டையும் ஒன்றாக வைத்து அதைச் சுற்றி கற்பூரத்தை வட்ட வடிவில் அடுக்கி வைத்து அதற்குள்ளாக ஒரு பெரிய அளவிலான எலுமிச்சை கனியில் எதிரியின் பெயரை எழுதி உள்ளே வைத்து கற்பூரங்களை பற்ற வைத்து கற்பூரம் முழுவதுமாக எரிந்து அணைந்த பிறகு அதன் உள்ளே இருக்கும் எலுமிச்சை கனியை கையில் எடுத்து வைத்துக்கொண்டு சற்றே பெரிய அளவில் இருக்கக்கூடிய குண்டூசிகளில் அமாவாசை தினத்தில் செய்யும் பொழுது 51 குண்டூசிகளை பயன்படுத்தியும், பௌர்ணமி நாளில் செய்யும் பொழுது 108 குண்டூசிகளை பயன்படுத்தியும் எதிரியின் பெயரை ஒவ்வொரு முறையும் சொல்லிக்கொண்டு அந்த எலுமிச்சை கனியில் நீங்கள் இந்த குண்டூசியை குற்ற வேண்டும், இந்த குண்டூசியை குத்த வேண்டும். இவ்வாறு நீங்கள் செய்து முடித்த பிறகு உங்களுடைய தலையை 3 முறை சுற்றிவிட்டு ஆற்று தண்ணீர் அல்லது கடல் நீரில் இந்த எலும்புச்சம்பழத்தை தூக்கி எறிந்துவிட்டு திரும்பி பார்க்காமல் வந்துவிட வேண்டும். இதை மட்டும் செய்தால் போதும், உங்களுக்கு தொல்லை கொடுக்கக்கூடிய எதிரிகள் யாராக இருந்தாலும் கொஞ்ச நாளிலேயே உங்களை விட்டு நிரந்தரமாக விலகிவிடுவார்கள். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இதை செய்வதன் மூலம் உங்களுடைய எதிரிகளை நீங்கள் உங்களிடமிருந்து விரட்ட முடியும். இதை செய்யக்கூடிய நேரமானது கண்டிப்பாக இரவு 10 மணிக்கு மேல் செய்யப்பட வேண்டும். இதை செய்ய வாய்ப்புள்ள நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். செய்ய வாய்ப்பில்லாத நபர்கள் எதிரிகளை உங்களிடம் இருந்து விரட்ட உதவக்கூடிய வேறு பொருட்களும் நம்மிடம் கிடைக்கின்றன. அவற்றை வாங்கி பயன்படுத்த வேண்டும் என்று நினைத்தால் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான எதிரிகளை விரட்டும் பொருட்களை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.